இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆலியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆலின்றது பழவேற்காட்டில் ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயமா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இருந்தது. ஏன் இருந்ததுன்னு சொன்னோன்னா இப்போ இது இங்கே கிடையாது அதிகமாக. காரணம் என்னென்னா இது கிடைக்கிறது எல்லாத்தையுமே எக்ஸ்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இது எங்கே கிடச்சிதுன்னா எங்கள் வீட்டுக்காரர் கடலுக்கு போயிருக்கும்போது கடலில் வந்து ஒரு கட்டையில் ஒட்டிக்கிட்டு நிறைய வந்திருந்தது. எப்போவுமே ஆற்றுல 1-2 கிடைக்கும், வேக வச்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி நிறைய கிடச்சிது இப்போ தாங்க ஃபஸ்ட் டைமு. இன்றைக்கும் இதை எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை தொழிலாகவே வச்சுக்கிட்டு நிறைய பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆலின்றது எதனா ஒரு பொருளை ஒட்டி தான் வளரும். பாறை கட்டைங்க எது இருந்தாலும் அதில் ஒட்டிக்கிட்டு தான் வளரும். இந்த நார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொருள் தான் அந்த பொருளோட ஒட்டிக்கிட்டு இருக்கும். நான் போன வாட்டி ஆலி வீடியோ போடும்போதே நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை இது கொடுக்கணும் அப்படின்னு நிறைய ரீசன் சொல்லி கேட்டிருந்தீங்க, அனுப்பி வைக்க முடியுமான்னு. சாரி, எங்களால் அனுப்பி வைக்க முடியாது. ஏன்னா எங்களுக்கே இது ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. நான் எதுவுமே வாங்கி சமைக்கிறது கிடையாது. அப்பப்போ எங்கள் வலையில் என்ன கிடைக்குதோ அதை வச்சு தான் நான் வீடியோவே போடுறேன். இந்த ஆலியை நான் தொக்கு தான் செஞ்சுருந்தேன். ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்து ஆலி தொக்கு வீடியோவில் பார்க்கலாம்.